மா, பலா, வாழை பற்றி பார்த்தாச்சு. இனி நம்ம சீதாப்பழம் பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். சீதாப்பழம் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் இதில் விரிவாகவே சொல்லியிருக்கேன். எல்லாருமே கேட்டு கண்டிப்பாக அதை பயன்பெறுங்க. அண்டு எல்லாருமே ஒவ்வொரு மரம் உங்கள் வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக நட்டு வைங்க. சீதாப்பழத்தை பற்றி முழு விவரம் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீதாப்பழம் ஆங்கிலத்தில் கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்கிறோம். கஸ்டர்ட் ஆப்பிள் மட்டும் இல்லாமல் இதுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. Bullock's heart, bull's heart, ox heart, sugar apple, இந்த மாதிரி ஏராளமான பெயர்கள் இந்த கஸ்டர்ட் ஆப்பிளுக்கு இருக்குது. இதோடைய குடும்ப பெயர் அன்னோனாசியே, இல்லைன்னா அன்னோனான்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 2430 வகைகள் இந்த சீதாப்பழத்தில் இருக்குது. எல்லா வீட்லேயும் ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீத்தா பழ செடி. இது விதை போட்டு ஈஸியாக முளைக்க வைக்க முடியும். இந்த செடி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளில் இருந்து கனி தரதுக்கு தொடங்கிரும். கிட்டத்தட்ட 4 வருடங்கள் கழித்து நமக்கு எக்கச்சக்கமான பழங்கள் கிடைக்கும் இந்த சீத்தாப்பழ மரத்தில். பெருசாக பராமரிப்பு எதுவுமே இந்த செடிக்கு தேவை கிடையாது. தண்ணீர் அதிகம் தேங்காத இடத்துல நட்டு வச்சா மட்டும் போதும். வருஷத்துக்கு ஒரு முறை கிளைகளை எல்லாம் வெட்டி விட்டால் புதிய துளிர்கள் சீக்கிரமாக வர தொடங்கும். நிறைய பேர் சீத்தாப்பழம் வளர்க்க விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு மரம் நட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் இந்த செடி நட்டு வைக்காததுக்கு காரணம் மாவு பூச்சி தொந்தரவு தான். இந்த செடியில் நிறையவே மாவு பூச்சி தொந்தரவு இருக்குது. இது குளிர்ந்த நீர் தெளித்து விடுறது, இல்லைன்னா பெஸ்டிசைட்ஸ் நிறையவே இருக்குது. அந்த பழத்துக்கு சேதம் வராத மாதிரி நிறைய கடையில் கிடைக்கும். இதை தெளித்து நம்ம அந்த மாவு பூச்சியிலேருந்து சீத்தாப்பழத்தை பாதுகாக்கலாம். மலைப்பகுதிகளில் மற்றும் குளிர் நிறைந்த இடத்துல கண்டிப்பாக இந்த சீத்தாப்பழம் செடி வளர்க்க முடியாது. இந்தியாவில் நிறைய இடத்துல சாகுபடி பண்ணுறாங்க சீத்தாப்பழத்தை. இதோடைய தோற்றம் சவுத் அமெரிக்கான்னு சொல்கிறாங்க. அண்டு இப்போ எல்லா இடத்துலையுமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பழமாக மாறிட்டு. இதோடைய சத்துக்கள் பார்த்தோன்னா 100 கிராம் சீத்தாப்பழத்தில் 90 to 95 grams of calories இருக்குது. கொலஸ்ட்ரால் 0%, அதோடைய ஃபைபர் நார்ச்சத்து 4.4 கிராம், புரோட்டீன் 2 கிராம், கார்போஹைட்ரேட் 24 கிராம்ஸ், இந்த மாதிரி இரும்பு சத்து, மெக்னீசியம் எல்லா சத்துக்களுமே இருக்குது. நம்ம ஒன் பை ஒன் இதோடைய சீத்தாப்பழத்துடைய நன்மைகளை நம்ம பார்க்கலாம். பி வைட்டமின்ஸ் நிறைய இந்த சீத்தாப்பழத்தில் இருக்கிறதுனால நம்ம மூளை ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்கிறதுனால கேன்சர் வரதை ப்ரிவென்ட் பண்ணுது. இரத்த சோகை உள்ளவங்க ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த சீத்தாப்பழத்தை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதில் மெக்னீசியம், பொட்டாசியம் இருக்கிறதுனால இதயத்திற்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி கண்களுக்கு மிகவும் நல்லது. சரும ஆரோக்கியத்திற்கு, சருமம் மினுமினுப்பதற்கு இதில் இருக்கிற கொலேஜனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, அல்சருக்கு நல்ல ஒரு தீர்வாக அமையுது. அசிடிட்டி உள்ளவங்களுக்கு, மெயினாக பிளட் ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு இதில் உள்ள நார்ச்சத்து இருக்கிறதுனால ரொம்பவே நன்மையாக சீத்தாப்பழம் அமையுது. நம்ம செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, சீத்தாப்பழத்துடைய தோலையும் விதையையும் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதில் கவனமாக இருக்கணும். இந்த சீத்தாப்பழத்தில் நிறைய ஃபுட் வெரைட்டிஸ் நமக்கு கடையில் கிடைக்குது. என்னெல்லாம்னு பார்க்கலாம். சீத்தாப்பழத்தில் அல்வா கூட செய்யலான்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். கண்டிப்பாக செய்யலாம். சீத்தாப்பழ அல்வா செய்கிறாங்க. அப்புறம் சீத்தாப்பழத்தில் ஜூஸ் ரெடி பண்ணலாம். அந்த சீத்தாப்பழத்தில் உள்ள விதையை தனியாக எடுத்து அந்த சதையை மிக்ஸ் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி லெமன் ஜூஸும் சுகரும் கொஞ்சம் விட்டு மிக்சியில் அடித்து குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, சீத்தாப்பழத்தில் மில்க் ஷேக் கூட பண்ணுறாங்க. கொஞ்சம் ஐஸ்கிரீம் இல்லைன்னா ஒரு வெனிலா எசன்ஸ் போட்டு கொஞ்சம் சுகரும் ஆற வச்ச பாலும் சேர்த்து ஒரு கப்பில் அடித்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் மில்க் ஷேக் ரெடி. சீத்தாப்பழம் அல்வா, சீத்தாப்பழம் ஜூஸ், சீத்தாப்பழம் மில்க் ஷேக், இப்படி நிறைய வெரைட்டிஸ் பண்ணி எல்லோரும் அசத்துங்க. இன்னும் நான் சொல்லாத ரெசிபீஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிடுறேன். இப்போது நம்ம சீதாப்பழத்தை பற்றி உள்ள பெனிஃபிட்ஸ் எல்லாமே பார்த்தோம். எல்லாரும் அவரவர் வீட்டில் கண்டிப்பாக ஒரு சீதாப்பழம் செடி நடுவோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பயனுள்ள தகவலில் சந்திப்போம்.